வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling beast tamil, நான் உங்கள் ரகுமா. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த வாரம் smackdown-ல் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் ஃபுல் டீட்டெயிலாக ஒரு வீடியோவை பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதை சொன்னால் நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க, இருந்தாலும் நான் சொல்கிறேன், நட்புக்காக லைக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு மேட்ச் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு 8 மேன் டாக் டீம் மேட்சாக. இதில் பெய்லி, நயோமி, ஜார்கார்கில் மற்றும் பியாங்கா பெலர் மற்றும் டேமேஜ் கண்ட்ரோல் அண்ட் டிஃப்னி இவங்களுக்குள்ள 8 மேன் டாக் டீம் மேட்ச் நடக்குது. என்னடா சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணாத ஒரு மேட்செல்லாம் பண்ணுறானுங்க. சரி ஓகே மேட்சை பார்ப்போம். 8 பேரும் பயங்கரமாக சண்டை போடுறாங்க. பயங்கரமாக சண்டை போட்டது மட்டும் இல்லாமல் பர்ஃபார்மன்ஸ் பேஸ் படி சூப்பர். ஃப்ரெண்ட்ஸ் மொழியில் இங்கே இருக்கிற மக்கள்லாம் ஏதோ கத்திக்கிட்டே இருக்கானுங்கப்பா, என்னன்னு தான் புரியவே இல்லை. எந்த smackdown முழுக்க கத்திக்கிட்டே இருக்கிறானுங்க, என்னமோ கத்திக்கிட்டே இருக்கானுங்க. சரி இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா வின் பண்ணது டீம் ஃபேஸ் டீமாக இருக்கிற பியாங்கா பிளர், பெய்லி மற்றும் நயோமி இவங்க தான் வின் பண்ணியிருக்கிறாங்க. பேக் சைடில் A down down the under team என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி வந்து எங்களுடைய ஃபஸ்ட்டு டைட்டில் டிஃபெண்டிங் இருக்க போகுது, அதில் ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸை தோக்கடிக்க போகிறோம் அப்படிங்கிறத நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இது எல்லாத்துக்குமே காரணம் நீ தான் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி புகழ்ந்துக்கிறானுங்க. ஏ டவுன் டவுன் அண்டர் உங்கள் டைட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, என் கண்ணை பறிக்குது, என்ன கொஞ்சம் மண்ணில் புதைச்சி வச்ச மாதிரி பழசாக இருக்குது. பேக் ஸ்டேஜில் நிக்கோல்டர்ஸை பார்த்தீங்கன்னா கார்மெலோ வந்து பார்க்குறாரு. ஃபைனலி ஸ்மாக்டவுனுக்கு வந்துட்டீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸ்மாக்டவுனில் நிறைய திருப்பங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லும் போதே பாபி லஸ்லி வராரு. சரி நீங்கள் பேசிக்கோங்கன்னு சொல்லிட்டு இவர் ஒதுங்கிட்டாரு. பாபி சொல்கிறாரு, நீ வருவேன்னு எனக்கு தெரியும், உனக்காக நான் ரொம்ப நாள் காத்துட்டு இருந்தேன், அது உனக்கே தெரியும், நம்ம டீம் எப்போவுமே உனக்காக காத்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஓ கருப்புக்கு கருப்பு முடிச்சு போட பார்க்குறீங்களா? அப்போது அர்மிலோ சை சொல்கிறாரு, எனக்கு இப்போதைக்கு உன் கூட ஜாயின் பண்ணுற ஐடியாலாம் இல்லை, மேபி டைம் இருந்தால் சொல்கிறேன், கண்டிப்பாக நீ எனக்கு கால் பண்ணணும் சரியா அப்படிங்கிற மாதிரி பாபி லாஸ்லியும் சொல்லிட்டு போயிருக்கிறாரு. ஓஹோ பாபி லாஸ்லி அவரோட டீமில் கார்மெலோஸை ஜாயின் பண்ணலான்னு பார்க்குறாரோ. அடுத்தது என்ன நடக்கு பார்த்தீங்கன்னா நியூ கேட்டாக் ரிப்பப்ளிக் டீம், அதாங்க டைலர் பிரீட் மற்றும் பீட்டன் இவங்க 2 பேருமே இணைந்து டாக் டீமாக இன்னைக்கு கேரியன் கிராஸ்கோடைய டீமில் இருக்கிற author of the pain team கூட மோத போகிறாங்க. மேட்ச் உண்மையிலேயே விறுவிறுப்பாக போயிட்டு இருக்குது. இந்த மேட்சோட ஃபைனலில் ஆத்தர் ஆஃப் the பின் தான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்ளீனாக வின் பண்ணிட்டானுங்க. ஒரு ஆசம் வெற்றி ஆத்தர் ஆஃப் the பின்னுக்கு. ஏப்பா கேரியன் கிராஸு உன் கூட சேர்த்து இந்த டீமுக்கு ஒரு ஹைப்பு கிடைக்குன்னு பார்த்தேன், மண்ணோட மண்ணாக்கிட்டானுங்களே WWE. Author of the pin இந்த ட்ரிபிள் ஹெச்சை நம்பி வந்தீங்க, இப்படி ஆகிட்டீங்களே. அதே மாதிரி பேக் ஸ்டேஜில் பாலியம்மன் வந்து நிக்கோலஸை பார்த்து கேட்குறாரு, இந்த மேட்சை கன்ஃபார்ம் பண்ணுங்க, கேன்சல் பண்ணிடுங்க, ராண்டி ஆர்டன் கெவின் ஓவன்ஸ் வந்து பிளட் லைன் எதிர்த்து மோத வேண்டாம். அப்போது கேட்குறாரு, ரோமன் ரெயின்ஸ் கிட்ட பேசி எவ்வளோ நாள் ஆச்சுன்னு. ரோமன் ரெயின்ஸ் கிட்ட பேசி நான் ரொம்ப நாள் ஆச்சு, ரசல்மேனியாக்கு அப்புறமா பேசவே இல்லைன்னு. என்னது ரசல்மேனியாக்கு அப்புறமா பேசவே இல்லையா, என்னெல்லாம் சொல்கிற அப்படின்னா டிராஃப்ட்டில் ரோமன் ரெயின்ஸ் இல்லைன்னு சொன்னது நான் வந்து பொய் சொல்லிட்டேன், அது என்னுடைய பிளட் லைனுடைய நல்லதுக்காக தான் சொல்கிறேன். ரோமன் ரெயின்ஸ் உண்மையிலே வந்து டிராஃப்ட்டில் இல்லைன்னு சொல்லவே இல்லை, நான் வந்து பொய் சொல்லிட்டேன். நிக்கோடல் செம்ம கடுப்பாயிட்டார், பொய் சொல்லிட்டால பால் என்கிட்ட பேசாத, இதுக்கப்புறமா கெவின் ஓவன் ஷோ ஆண்டி ஆர்டன் ஷோ வந்து இப்போ நடக்க போகுது, அவங்கள்ட்ட போய் நீ பேசிக்க அப்படிங்கிற மாதிரி விரட்டி விட்டாரு. என்ன பால் இப்படி பண்ணிட்டியா பால், ரோமன் ரெயின்ஸ் டிராஃப்டில் இருக்கிறது நீ தான் கெடுத்து விட்டியா, அந்த நம்பிக்கை துரோகி நீ தானா? அதே மாதிரி RKO show பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ராண்டி ஆர்டன் அண்ட் KO ரெண்டு பேருமே இணைந்து ஷோவை நடத்துகிறானுங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பார்லிமெண்ட் நக்கல்னா நக்கலுமா நையாண்டி நக்கல் பேசுகிறானுங்க. இவங்க என்ன தான் பேசுனாங்க அப்படிங்கிறத காலையிலேயே ஒரு வீடியோ போட்டோம். இப்போ நம்ம அதை பற்றி பெருசாலாம் பேச வேண்டாம், இதில் சின்ன சின்ன பாயிண்ட்டை பற்றி பார்க்கலாம். பால் ஹேமன் வராரு, நான் வந்து WWE hall of ஃபேம்னு எனக்கு மரியாதை கொடுங்கன்னு. ஸோ ரிங்குக்குள்ளே வரும்போதே பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸ் வார்னிங் பண்ணுறாரு, இவன் உள்ளே வந்தோடனே நீ யாருக்குவே போட்டுடலாம் ரெண்டி, உள்ளே வந்தோடனே போடுவியா இல்லாட்டா நான் வந்து ஸ்டன்னர் போட்டதுக்கப்புறம் போடுவியா, அட போங்கடா நான் உள்ளவே வரலன்னு சொல்லிட்டு நிற்கிறாரு. நம்ம ராண்டி ஆர்டன் சிம்பிளாக ஒரு வார்த்தையை கேட்குறாரு, இப்போது பிளட் லைன் இஷ்யூவெல்லாம் விட்டு தள்ளு, மேட்ச் கேன்சல் அப்படிங்கிறத விட்டு தள்ளு, உண்மையான ட்ரைபல் சீஃப் யார், ரோமன் ரெயின்ஸா இல்லாட்டா சோலா சிக்காவா அப்படின்னு கேட்குறாரு. பாலியமன் அதுக்கு பார்த்தீங்கன்னா இது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயந்தான், உண்மையான ட்ரைபல் சீஃப் அப்படின்னா அது அப்படின்னு சொல்லதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்துட்டானுங்க இந்த டாமா டாங்காவும் சோலா சிக்காவும். ராண்டி ஆர்டனையும் இந்த பக்கம் கெவின் ஓவன்ஸையும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்ட சோலோ நம்ம பார்லிமெண்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே ஓரமாக ஒதுங்கிட்டாரு. ஸோ இவனுங்க சண்டை போடுறதை பார்த்துட்டு பேக் ஸ்டேஜில் இருக்கிற செக்யூரிட்டி கார்டெலாம் வந்து இப்போ சண்டை போடாதீங்க, பேக்லாஷில் சண்டை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து விட்டானுங்க. கடைசி வரைக்கும் இப்படி பிரித்து விட்டுறதுலேயே இவங்க ஸ்டோரில் என்ன முடிச்சிருவானுங்க போல இருக்குது. சரி, இவங்களுக்குள்ளே நாளைக்கு நடக்க போகிற பேக்லாஷில் என்ன தான் நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ சோலோ சிக்காவுடைய அந்த வெறித்தனமான லுக்கை பாருங்களேன், பயங்கரமாக இருக்குல்ல. ஸோ நாளைக்கு இவங்களுக்குள்ள ஒரு மேட்ச் இருக்குது. ஸோ பார்லிமெண்ட் என்ன தான் சொல்ல வராரு அப்படிங்கிறத கேட்கறதுக்குள்ளே நிறுத்திட்டானுங்க. சரி, எப்படியா நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற smackdown இல் இதை பற்றி விளக்கமாக சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா ஃபேந்தாஸ்மா டீமில் இருக்கிற ஏஞ்சல் காசு இருக்கார்ல, அவர் பார்த்தீங்கன்னா எல்ஐ நைட்டு கூட ஒரு மேட்ச் விளாடுறாரு. மேட்ச் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மேட்சை முடிச்சிட்டானுங்க. இந்த மேட்ச் சும்மா எல்ஐ நைட்டுக்கு ஒரு ஹைப் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வச்ச மாதிரி இருந்தது. மேட்ச் முடிஞ்சோன்னா எல்ஐ நைட் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து கிங் ஆஃப் the ring டோர்னமெண்ட்டில் அஃபிஷியலி வந்து ஜாயின் பண்ணுறேன், கிங் எல்ஐ நைட்டாக பார்த்தீங்கன்னா உங்கள் முன்னாடி வந்து வரப்போகிறேன், கிங் ஆஃப் the ரிங்கில் நான் அஃபிஷியலி இருக்கிறேன், இந்த வாரம் நடக்க போகிற ராஸ் மேட்டரில் king of the ring tournament நடக்க போதில்ல, ஸோ அதில் நான் பங்கேற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை பார்த்த உடனே எஸ்கோபார் சும்மா இருப்பாரா? சந்தோஷ் எஸ்கோபார் அவர் சொல்கிறாரு, நீ மட்டும் இல்லை நானும் தான் கிங் ஆஃப் the ring டோர்னமெண்ட்டில் இப்போ நீ சொன்ன உடனே பங்கேற்கணும்னு ஆசைப்படுறேன், நானும் கிங் ஆஃப் the ரிங்கில் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சாந்தோஸ் எஸ்கோபாரும் சொல்லியிருக்காரு. எஸ் சரி, நான் நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற மண்டே நைட்டாலேருந்து WD king of the ரிங்கோடைய tournament நடக்க போகுது. ஏன்னா இந்த மாதம் இப்போ மே மாதம் பிறந்துருச்சா, இந்த மே மாதத்தோட எண்டிங்கில் தான் பார்த்தீங்கன்னா கிங் ஆஃப் the ring ரொம்ப நாட்கள்லாம் இல்லை, அதனால் டோர்னமெண்ட்லாம் சீக்கிரம் சீக்கிரம் நடத்தி அடுத்தடுத்த ஸ்டோர் லைன்லாம் புக் பண்ணணும். அதுக்காக அப்படி இப்படி பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஸ்டோர் லைனை கிளப்பி விட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சாண்டோ எஸ்கோபார் மற்றும் ராசைடு குந்தர், இப்போ இவர் ஸோ ஒரு பட்டாளமே இருக்குது. ட்ரூ மார்க்கெட்னு சொல்லிட்டு கிங் ஆஃப் the ring டோர்னமெண்ட்டை வெல்லணும்னு சொல்லிட்டு ஒரு பட்டாளமே இருக்குது. யார் தான் வெற்றி பெறுகிறார் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரி, அடுத்தது என்ன நடக்க பார்த்தீங்கன்னா பேக் சைடில் கார்லிட்டோ. என்னப்பா கார்லிட்டோ இன்னைக்கு LW டிஷர்ட்டை போட்டு வந்திருக்காரு. வழக்கமாக கார்லிட்டோன்னு டிஷர்ட்டை போட்டு வருவார். ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த டீம் வந்து எனக்கான ஸ்பிளிட்டாக இல்லை, ரசல்மேனியாவில் நான் வந்து அவனுடைய டாக் டீம் பார்ட்னராக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் பண்ணேன். பட் ஆனால் ரே வந்து கடைசி வரைக்கும் எனக்கு கண்டுக்கலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பேக் சைடில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து கார்லிட்டோவை அட்டாக் பண்ணுறாரு நம்ம குட்டி குஞ்சன். இது குட்டி குஞ்சன் இல்லை, இது வேற ஒரு குஞ்சன். இவர் பேர் வந்து டிராகன்லி. அவர் அட்டாக் பண்ணதை பார்த்த உடனே நம்ம ரேமஸ் ஸ்டூடியோ பார்த்தீங்கன்னா பரவாயில்ல மோனே வாடா, நீயாச்சும் எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணாமல் இருக்கேன்னு சொல்லிட்டு தூக்கி வைக்கிறாரு. ரேமஸ் ஸ்டூடியோ நீங்கள் இப்படி எல்லாத்தையும் கொஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்கள் கூட இருக்கவங்களே உங்களை அட்டாக் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. என்ன செல்ல. அடுத்தது ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் டீம் இருக்காங்கல்ல, அவங்களோட டைம் WWE tag team championship. இது பார்த்தீங்கன்னா ஏ டவுன் டவுன் அண்டர் அந்த டீம் கூட நடக்க போகுது. மேட்ச் ரொம்ப விறுவிறுப்பாக கொண்டு போகிறானுங்க. நானும் யார் தான் வெற்றி பெறுவா அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தேன்னா பார்த்துக்கோங்களேன். இந்த மேட்ச்சில் ஃபைனலி வெற்றி பெற்றிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் வந்து பிராண்ட் நியூ WWE tag team சாம்பியன்ஷிப்பை வெற்றி பெறலை. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டில் டேக் டீம் சாம்பியன்ஷிப் பார்த்தீங்கன்னா ஏ டவுன் டவுன் அண்டர் டீம் தான் வின் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, இன்றைக்கி மேட்சை கொஞ்சம் நல்லா கொடுத்துருந்தாங்க. ஏ டவுன் டவுன் அண்டர் இப்போ தான் டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்குள்ளே தோல்வியை நம்ம எதிர்பார்க்குறது அப்படிங்கிறது ஒரு தவறான விஷயம் தான். சரி, அவங்க டைட்டில் எவ்வளோ நாள் ரீஜன் ஆகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். கடைசியில் ராண்டி ஆர்டன் மற்றும் கெவின் ஓவன்ஸ் கிட்ட தான் தப்பாங்க போல இருக்குது. இந்த டைட்டில் ராண்டி ஆர்டனுக்கு உண்மையிலே நல்லா இருக்கும்ல, வேர்ல்டு வெயிட் சாம்பியன்ஷிப் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, அதுக்கப்புறம் பேக்லாஷில் அஃபிஷியலாக என்னென்ன மேட்ச் இருக்குது அப்படிங்கிறத மைக்கேல் கோல் மற்றும் வேட் பேர் சொல்கிறாங்க. Women's tag team championship Kabuki Warriors Bianca Belair ஜாக்காருக்குள்ள நடக்க போகுது. மென்ஸுக்கான Kevin Owens Randy Orton versus Solo Sikoa டாமாட்டாங்கக்குள்ள ஒரு டாக் டீம் மேட்ச் மற்றும் women's championship match Bayley Naomi டிஃபனிக்குள்ளே நடக்க போகுது. World heavyweight championship Damian Priest versus Jey Uso 8. Undisputed universal championship பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸுக்கும் ஏஜே ஸ்டைலுக்கும் நடக்க போகிறது. இதெல்லாம் பேக்லாஷ் நடக்க போகிற டைம். இப்போது மெயின் ஈவெண்ட் டைமுக்கு வந்துட்டோம். Face to face AJ Styles and Cody Rhodes இருவரும் போன வாரமே நின்றாங்க. ஆனால் பெரிய லெவலில் பேசலை. இப்போ இந்த ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. என் அப்பா காலத்துலேருந்து நீ வந்து சண்டை போடுற, எங்கள் அப்பா கூடயே சண்டை போட்டிருக்க, அதனால் நீ ஒரு லெஜண்ட் ரெஸ்லர் அப்படிங்கிறத நான் ஒத்துக்கிறேன். பட் ஆனால் நீ பழசு, நான் புதுசு. இந்த அன்டிஸ்பியூட்டட் டபிள்யூ டைட்டில் சாம்பியன்ஷிப்பை நான் எப்படி வேணும்னு தெரியுங்களா? இதுக்கு ஏஜே ஸ்டைல் சொல்கிறார், நீ எப்படி டைட்டில் வின் பண்ணேன்னு தெரியும், ஒரு 10-15 ரெஸ்லர்ஸை கூட்டிக்கு தானே வின் பண்ண. நீ வந்து உண்மையிலே நேர்மையாக ரோமன் ரெயின்ஸை பீட் பண்ணியா? நானா நேர்மையாக பீட் பண்ணியிருப்பேன். ஆனால் நீ உன்னை பீட் பண்ணதுக்கு ஜான்சனாக வந்தார், அண்டர்டேக்கர் வின் பண்ணார், எத்தனையோ ஒரு பேர் வந்தாங்க. உண்மையிலேயே அது ஒரு பிளட் லைன் ரூல்ஸ் மேட்ச். ஆனால் நடந்தது என்னமோ கோடி ரோட்ஸ் ரூல்ஸ் மேட்சாக தான் நடந்தது. நீ கோடி ரோட்ஸ் ரூல்ஸ் மேட்ச்சில் தான் வின் பண்ண, ரோமன் ரெயின்ஸ் உண்மையிலேயே வின் பண்ணன்னு உன்னால் ஒத்துக்க முடியாது. சரி, நாளைக்கு நடக்க போகிற மேட்ச் ஃப்ரான்ஸில் ஃப்ரான்ஸ் ஸ்ட்ரீட் ஃபைட்டாக நமக்குள்ள மேட்ச் வச்சுக்கலாம். இது வந்து ஒரு அனல் பறக்கிற தருணமாக இருக்கும். ஓகே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அண்ட் ஏஜே இன்னொரு விஷயத்தை சொல்லி ஆகணும், உன்னுடைய ஸ்வீட் மூமெண்ட் எனக்கு ரொம்பவே பிடிக்கும், ஸ்வீட் போட்டுக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. ஏஜே ஸ்டைல் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் தடுமாறினாலும் ரெண்டாவது ஸ்வீட் போடுறதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த கையை வச்சு இப்படி போடுவார்ல, அது ஸ்வீட் போடுறதுக்காக ஏஜே ஸ்டைல் வந்து கோடி ரோட்ஸ் கிட்ட வராரு. ஸோ அப்போது என்ன நினச்சான்னு தெரில, சப்புன்னு பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸுடைய செவுல்லையே பார்த்தீங்கன்னா அடைஞ்சிட்டாரு. ஏண்டா ஆள் ஆளுக்கு கோடி ரோட்ஸுடைய கண்ணை என்ன பப்ளிக் டாய்லெட்னு எழுதியிருக்காடா, சப்பு சப்புன்னு அரைஞ்சிட்டு போயிட்டே இருக்கிறீங்க. அன்னைக்கு ராக் அடித்தார், இன்னைக்கு ஏஜே ஸ்டைல் அடிக்கிறாரு. இவங்களுக்குள்ளே இருக்கிற ஸ்டோரி லைன் இதோட முடியலை, இதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்குது அப்படிங்கிறது இது நல்லாவே தெரியுது. எனக்கு தெரிஞ்சு WWE பார்த்தீங்கன்னா இப்போ நடக்க போகிற பேக்லாஷுக்கு அப்புறமா கூட ஏஜே ஸ்டைலுக்கும் கோடிக்கும் ஸ்டோரி லைனை கண்டினியூ பண்ணலாம். ஸோ ஒரு நல்ல ஸ்டோரியை இன்றைக்கி பிகினிங்காக விட்டுருக்குறாங்க. ஓகே, இதுதான் இன்றைக்கி ஃப்ரைடே நைட் smackdown நடந்தது. சரி, அவ்வளோதானா அப்படின்னு பார்க்கும்போது பேக் ஸ்டேஜை காட்டுறாங்க. பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா டாமா டாங்கா, சோலோ சிக்காவா மற்றும் ராண்டி ஆர்டன் இவங்க 4 பேரும் பார்த்தீங்கன்னா மாறி மாறி ஒருத்தருக்கு ஒருத்தர் சேர் எடுத்து வெப்பன்ஸ் எடுத்து அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை பார்த்தா செக்யூரிட்டி கார்ட்ஸ் ரெப்டிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்திட்டு இருக்கிறாங்க. இதோட இன்றைக்கி ஸ்மாக்டவுனை முடிக்கிறானுங்க. ஸ்மாக்டவுனை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி எதிர்பார்த்த அளவுக்கு நல்லா இருந்தது. உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தட்டி விட்ருங்க. மறக்காமல் சப்போர்ட்டாக பழத்தை கிளிக் பண்ணிடுங்க. அதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.